அப்ப பொருள் கிடைக்குது. எவ்வளவு காலம் எவ்வளவு பொருள் இருந்தால் நாம் நிம்மதியாக இருக்க முடியும் அப்படின்னு ஒரு கேள்வி போட்டு பாருங்களேன். ஒரு லட்சம் கோடி வச்சிருக்கவங்களும் மறுபடியும் ஓடிட்டு தான் இருக்காங்க, நிறைவு பெறல, இன்னும் இன்னும் இன்னும்னு ஓடுறாங்க. சரி, புகழ், ஒரு நாட்டின் பிரதமராக இருந்தாலும் அது போயிடுமோ, மீண்டும் வேண்டும் அப்படிங்கிறதுலயே அவங்களும் ஓடிட்டு இருக்கு. செல்வாக்கு, 100 கார் பின்னாடி வந்த இடத்துல ஒரு கார் குறைஞ்சாலும் அங்க நிம்மதி போயிடுது, நமக்கு செல்வாக்கு போயிடுச்சுன்னு நினைக்குது. புலன்கள் வழியாக அடையக்கூடிய இன்பங்கள் அது கிடைச்சிட்டே இருக்கு, எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி தான். ஆனால் அதில் நிறைவு வருதான்னா வர்றதில்லை. ஆனால் நிம்மதி வெளியில் இல்லை, மனதை சார்ந்த விஷயம் அது. மனம் அமைதியை தேடி வரணும். அதில் நிலவும் ஆர்ப்பாட்டம் இல்லாத ஒரு மனோநிலை, மகிழ்ச்சியால் துள்ளி குதிப்பதும் துக்கத்தால் துவண்டு போவதும் இல்லாத ஒரு மனோநிலை அது. தெளிந்த மனோபாவம் அப்படின்னு சொல்லலாம். தெளிந்த மனோபாவம் இருந்தால் நிம்மதி அங்க இருக்கும். நிறைய குறைப்பட்டுக்குவாங்க. என் பையன் சரியில்லை, படிக்கல, நல்லா மார்க் வாங்க மாட்டேங்கிறான், எப்பயும் விளையாண்டிட்டு இருக்கான், செல்போன்லயே முகத்தை புதைச்சிட்டு இருக்கான். இது பெற்றோருக்கு. மகள் திருமணம் ஆகல, இத்தனை வயசாகி போச்சு, இன்னும் நடக்கணுமே ஏக்கத்தோடு வாழ. அப்படி ஆனா குழந்தைகள் இல்லைன்னா குறைய பண்ணிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு இன்னும் போதுமான வருமானம் பத்தல. கணவன் மேல மனைவி, மனைவி மேல கணவனும் சொல்ற குறைபாடுகள், சமூகம் நம்மை அங்கீகரிக்காத போகும் பொழுது ஏற்படும் ஒரு தாக்கம், தேவைக்கு கிடைக்காத பொருளாதாரம், அத்தியாவசியத்துக்கே அடைய முடியாத பொருளாதாரம், ஆரோக்கியம் இல்லாத உடல், அவசியமற்ற பயம், தன்முனைப்பு கொண்டிருத்தல், இதன் மீதாவது ஒரு பற்றை வைத்துக் கொள்வது. இந்த பருவ வயதுல ஆணுக்கும் பெண்ணுக்கும் வருதே, அது இல்லாமல் வாழவே முடியாது என்கிற ஒரு மனோபாவம், முறையற்ற பால் கவர்ச்சி, எதிர்பாராத நிகழ்வுகள் அல்லது எதிர்பாராத செலவினங்கள் எல்லாமே நிம்மதியை குலைச்சிடுது, சமாளிக்க தெரியறதில்ல. அப்ப நிம்மதி இழந்தோர் எவ்வளோ காவியங்கள் படிச்சாலும் அதுல நிம்மதி இழந்தோர், நாடு நிறைய இருந்தாலும் பெண்ணாசையால் நிம்மதி இழந்த ராவணன், சகோதரி பாசத்தால் தன் வாழ்க்கையை தொலைத்த சகுனி, நட்புக்காக நிம்மதி இழந்த கர்ணன், பதவி ஆசையால் மற்றவர் எல்லாத்தினையும் அழிச்சிட்டு நான் மட்டுமே இருக்குன்னு நினைச்ச துரியோதனன், பெண்ணாசையில் சொன்னது போல ஆண் ஆசையால் நிம்மதியை இழந்த மண்டோதரி, மகன் பாசத்தால் நிம்மதி இழந்த திருதராஷ்டிரன், கனநேர மமதையில் 5 பேரையும் வச்சு சூதாடினே தருமன், அந்த கொஞ்சம் தவிர்த்திருந்தா நல்லா இருந்திருக்கும். ஆனால் தருமன்னு சொன்னாலும் அவனையும் 5 பேரையும் செயலிழக்க வச்ச தருமன், ஒரு இலக்கார சிரிப்பால் நிம்மதி இழந்த திரௌபதி, மாயமானால் அவஸ்தைப்பட்ட சீதை, இதெல்லாம் நமக்கு வெளியில காட்டுறது. ஆனால் இந்த பின்னாடி இருக்கிற ஒண்ணு ஒண்ணுக்கும் இடையில இருக்கிற ஒரு நிகழ்வு மனித மனதை மாற்றிடுது. அதனால மனம் நிம்மதி இழந்து தவிக்குதுன்னு சொல்றோம். அது மட்டுமா, இது வரைக்கும் வாழ்ந்தவங்கள நிறைவானவங்களை யார் யார் சொல்றாங்க, நிம்மதியா வாழ்ந்துட்டு போயிருக்காங்க எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. எது நடந்தாலும் பார்த்துக்கலாம், அது இறைவன் விட்ட வழி அப்படின்னு இருக்கவங்க எல்லாம் நிம்மதியா இருக்காங்கன்னு சொல்லலாம். படுத்தா தூங்கிடுவாங்க, 5 நிமிஷத்துல அவங்களுக்கு தூக்கம் வந்துருது. அது எப்படிதான் இவ்வளையும் தாங்கிக்கிட்டு இருக்கான்னு தெரியலையே அப்படிங்கிற அப்படியேப்பட்ட மனோநிலை கொண்டவர்கள்லாம் நம் கண் முன்னாடி இருந்தாலும் உதாரண புருஷர்களாக இந்த காவியங்கள்ல பார்த்தா மகாபாரதத்துல விதுரனை சொல்லலாம். அந்த நாட்டுக்கே அதிபதி ஆகக்கூடிய வாய்ப்பு இருந்தும் அதை தவிர்த்தவர் விதுரன்.
அவருக்கு எல்லாம் தெரியுது, ஆனால் ஒன்றும் பண்ண முடியாத மனோநிலை. சரி, இது நிகழ வேண்டியதாக இருக்குது அப்படின்னு ஏற்றுக்கொண்ட மனோபாவம். ரெண்டாவது கிருஷ்ணர் தான். இத்தனையும் அவரால் நிறுத்தியிருக்க முடியும், ஆனால் நிறுத்தல அவர். ஏன்னா அவருடைய நோக்கம் வேறு. என்ன நோக்கம்? மனிதன் எது எதுக்கெல்லாம் ஆசைப்பட்டு அழிகிறான், அதுல இருந்து விடுவிப்பது எப்படி? அப்ப அவங்க அதை விடுவிக்காத வரைக்கும் இந்த நிறைவு கிட்டாது. ஸோ சாதாரண மனிதனுக்கு நிம்மதி எங்க தொலைக்கிறோம்? நோய் வந்துருச்சு, திடீர்னு வந்ததுன்னு சொல்றோம். ஹார்ட் அட்டாக் அவருக்கு திடீர்னு வந்துருச்சுன்னு அப்படிங்கிறோம். அது திடீர்னு வரல, அதுக்கான தயாரிப்பு ஒரு 10 ஆண்டுகளாக ஒரு டென்ஷனை ஏற்றி தேவையில்லாத சாப்பிட்டு கொழுப்பு அதிகமாக போய் எத்தனையோ காரணங்கள் இருக்கு. அத்தனை காரணங்களையும் செஞ்சுட்டு ஒரு நாளைக்கு வந்து தாங்க முடியாத பொழுது அன்னைக்கு நமக்கு தெரியுது. அப்ப ஆரோக்கியமான உடலை நாம் உடனடியாக பெற முடியாது. இறைவன் கொடுக்கும் பொழுது இந்த உடல் பரிபக்குவமாக அமைக்கப்பட்டிருக்கிறது. அதை நமக்கு எந்த விதமான முறையும் தெரியாத அதை கெடுத்த பிற்பாடு வாழ்க்கையை தொலைக்கிறோம். என்ன நோய் வந்தாலும் பாருங்க, ஒரு நோயா ஏராளமான நோய்களை பார்க்கிறோம். உடல்ல ஆரோக்கியம் குறைந்ததுதான். அப்ப ஆரோக்கியமான உடலை எவ்வாறு வைத்துக் கொள்கிறது என்கிற சிந்தனை கூட மனிதனுக்கு இல்லை. வந்துட்டு பிற்பாடு மருத்துவம் பார்த்துக்கலாம்னு சொல்றோம். மருத்துவம் பார்க்கறவங்க எப்படி இருப்பாங்க? சந்தோஷமா இருக்காங்களா? நிறைவா இருக்காங்களா? ஐயோ மறுபடியும் எப்ப வருமோ தெரியலையே, அதுவா இருக்குமோ இதுவா இருக்குமோன்னு. அப்ப நிம்மதியை தேடுபவர்களுக்கு கட்டாயமான ஆரோக்கியமான உடல் தேவை. உடல் இருக்குது, அதை பராமரிப்பு சீராக செய்தால். அப்ப அதற்கு என்ன வழி? உடற்பயிற்சி தான். ஆரோக்கியமான உடல் வேண்டும் என்றால் அசைவுகளுக்கு, அந்த உடல் உறுப்புகளுக்கு எந்த விதமாக அசைவு கொடுத்தா இரத்த வெப்ப காற்றோட்டம் ஓடுமோ அதை செய்யலைன்னா உடலை பற்றியே நிம்மதி இழந்து போயிடும். இதுவா இருக்குமா அதுவா இருக்குமா, கொரோனா வந்தா செத்துருவோமோ, அப்ப எல்லா விதத்திலையும் நமக்கு வந்து தொந்தரவு கொடுக்கிற மனோபாவத்துக்கு போயிடும். அவங்க உடலை பேணிக் கொள்வது அவசியம். எதுக்கு? நிறைவாக இருப்பதற்கு. மனதுல பார்த்தா சினம், கவலை, பொறாமை, வஞ்சம், பேராசை, இதை நீக்கிய மனம் இருக்கணும். வருது என்ன பண்றது, இதெல்லாம் ஹெரிடிட்டியில வந்துருச்சு. நீக்க முயற்சி பண்றோம்னா அதுக்கு சப்போர்ட் பண்றோம். சினம் தவிர்த்தல்னு பயிற்சி எடுத்தா சினம் இல்லாத எப்படி வாழ்றதுங்கிறாங்க. அப்ப சினம் சரி என்றால் நம்ம மீது யாராவது சினப்பட்டாங்களா நம்ம சந்தோஷம் இல்லை பண்ணும் இல்லை, அது துன்பத்தை தருகிறது. தானும் நிம்மதி இழந்து மற்றவர்களையும் நிம்மதி இழக்க வைக்கிற இந்த குணங்கள் தேவையில்லை. நேர் வழியில் பொருள் ஈட்டல். எல்லாரும் குறுக்கு வழியில போய் சம்பாதிக்கிறான் சம்பாதிக்கிறான். குறுக்கு வழியில போனவங்க எல்லாம் எங்கேயாவது மாட்டிட்டு பிடிக்கிறாங்களே. சாதாரண ஆள், நான் இந்த நாட்டுக்கு மந்திரியாக இருக்கிறேன், ஆனா போய் சிறையில இருக்கிறாங்களே. எவ்வளவு இருந்தாலும் ஒரு நாள் இருந்தாலும் சிறை சிறைதானே. பாக்குறவங்க எல்லாம் நம்மளை கேவலமா பாக்குற மாதிரியே தோணும். அப்ப அது நேர் வழியில் பொருள் ஈட்டல் என்கிற ஒரு மனோபாவம் தான் நமக்கு தேவையா இருக்கு. அன்பான குடும்பம். அப்ப குடும்பத்தை எப்படி இருக்குது, நாம் அன்பு செலுத்தினா போதும். அவங்கவுங்க அப்படி பாக்கல இருந்துட்டு போறாங்க, நம்ம அன்பு செலுத்தினா போதும். நீங்க எதை ஒண்ணு போடுறீங்களோ வட்டி முதலோட திரும்பி விடக்கூடியது இந்த அன்பு. நீங்க அன்பை கொடுத்தா அன்பு வரும், கோபத்தை கொடுத்தீங்கன்னா கோபம்தான் வரும். அவ நிம்மதியை தேடுபவர்களுக்கு அன்பை கொடுக்க பழகி கொள்ள வேண்டியதா இருக்கு. நல்ல வாழ்க்கை துணை. நாம் தவறு செய்தாலும் அல்லது நாம் வீழ்ந்து விட்டாலும் நம்மை தாங்கி நிற்கக்கூடிய வாழ்க்கை துணை, ஆணா இருக்கலாம் பெண்ணா இருக்கலாம், தவறில்லை. அப்பேற்பட்ட வாழ்க்கை துணை இது நம்ம கையில இல்லைங்களா? இல்லை. கருமையங்கள் திருமணத்தை நிச்சயம் செய்கிறது, சொர்க்கத்தில் நிச்சயம் செய்யப்படுகிறது. அப்ப நாம் எப்படி இருக்கோமோ நம்மை செதுக்குவதற்காகவே வந்ததுதான் வாழ்க்கை துணை. ஆனா நல்லா நடந்துகிட்டு தான் இருக்கு, ஆனா நமக்கு தெரியல. இன்னும் இப்படி இருக்கணும், அவங்க மாதிரி இருக்கணும். கம்பேரிசன், எதோட கம்பேர் பண்ணாலும் நாம நிம்மதி இழந்துடும். பக்கத்து வீட்டுக்காரங்க கார் வாங்கிட்டாங்க, பைக் வாங்கிட்டாங்க, நல்ல வீடு புது வீடு கட்டிட்டாங்க. அப்படி எதோட நீங்க கம்பேர் பண்ணாலும் இந்த நிம்மதி போயிடும். இப்ப கம்பேரிசன் வேண்டியது இல்லையா? ஆரோக்கியமா வச்சுக்கலாம். அவர் மாரி நான் வரணும்னு ஆசைப்படுறது தப்பு கிடையாது. அவர் மாரி நான் இல்லையே அப்படிங்கும் பொழுது நம்மை நாமே தாழ்த்திக்கிற ஒரு மனோபாவம் வந்துடும். அதே போல நட்பு, நல்ல நட்பு தேவைப்படுது. உடுக்கை இழந்தவன் கைபோல அங்கே இடுக்கண் களைவதான் நட்பு அப்படிமா. அப்ப நல்ல நட்பு என்பது நிம்மதியான வாழ்க்கைக்கு கட்டாயம் அவசியமாப்படுது.
மகரிஷி சொல்லுவாங்க, நட்பு எப்படி இருக்கணும் அப்படின்னு. குற்றவாளி கூண்டில் நிற்கிற ஒருத்தனை நீதிபதி நிரபராதியவே பார்த்துட்டு வருவாரு. சந்தர்ப்பங்கள் சாட்சிகளும் கடைசியா வந்துதான் அவரை குற்றவாளின்னு முடிவு பண்ணுவாங்க. ஆனால் நட்பை தேர்வு செய்யும் பொழுது அவன் சரியானவன் இல்லை என்கிற கோணத்திலேயே பார்த்துட்டு வந்து ஒவ்வொரு முறையும் அவனிடம் பெறக்கூடிய ஒரு நல்ல மனோநிலையை நீங்க உணர உணர அப்பேற்பட்ட நட்பை கற்பை தவிர வேற எதை இழந்து வேணுமாலும் காப்பாத்திக்கலாங்கிறார். ஸோ நட்பு தேர்வு செய்யற விதம் நமக்கு தெரிஞ்சிருக்கும். அப்படி ஒரு 3 நட்பு 4 நட்பு இருந்தா போதும், வாழ்நாள் முழுமைக்கும் சிறப்பாக இருக்கும். இழப்புகளை தாங்கும் மனோ வலிமை, அது பொருளாதாரமா இருக்கலாம், அல்லது கூட இருந்தவங்களா இருக்கலாம், நண்பனா இருக்கலாம், என்ன வேணுமாலும் இழப்பு வரும். வாழ்க்கையில இழப்பை சந்திக்காதவர்கள் இந்த வாழ்க்கையை வாழ்ந்ததாக சொல்ல முடியாது. ஏதோ ஒரு ரூபத்துல பழகின நாய்க்குட்டி இழந்துட்டாலும் இழப்பு தான். அப்படி எந்த விதத்திலும் இழப்புகள் இருந்து கொண்டே இருக்கும். சரி, இதுவும் கடந்து போகும் என்கிற மனோநிலை இருந்தால் நிம்மதி இருக்கும். இழப்புகளே நினைச்சு வருந்திக்கிட்டே இருந்தா அங்க நிம்மதி இருக்காது. நிம்மதின்னு சொல்லும் பொழுது நான் அடிக்கடி யோசனை பண்ணா, நின் மதி அப்படின்னு தான். இந்த மதி எங்க இருக்கிறதோ, மயக்கத்தில் இருக்கிறதா, அறிவுபூர்வமாக இருக்கிறதா? அப்ப நம்ம மதி உணர்ச்சி வயத்தில் நின்றால் நமக்கு துன்பம். அறிவின் வயத்தில், மனம் அறிவின் வயத்தில் நின்றால் அது நிம்மதியை தரும். அப்போ ஆசை பேராசைன்னு சொன்னமே, தேவைக்கும் விருப்பத்திற்கும் உள்ள வேறுபாட்டை. தேவை நாம பூர்த்தி பண்ணி ஆகணும். ஆனால் விருப்பம் எல்லாம் தேவை அல்ல. அது ஒத்து வருமா? அப்ப மாத்தி அமைக்கிறதுக்கு தெரியலன்னா நமக்கு என்ன பண்ணும்? நிம்மதி இழந்து போகும். அப்ப அதனை தேவைக்கும் விருப்பத்திற்கும் உள்ள வேறுபாட்டை உணரும் பக்குவம் நமக்கு தேவைப்படும். அறிவுக்கும் உணர்ச்சிக்குமான போராட்டத்திற்கு இடையில் மகரிஷி இதை ரொம்ப எளிமையா சொன்னா, பழக்கத்திற்கும் வழக்கத்துக்குமான போராட்டங்கள் வாழ்வு இருந்து கொண்டே இருக்கும். அப்ப பழக்கத்தை, நல்ல பழக்கத்தை ஏற்படுத்திட்டா, எது விளக்கத்தின் வழி கிடைச்ச ஒன்றை நாம் எப்படியா பக்குவப்படுத்தி நல்ல பழக்கத்துக்கு வந்துட்டா இந்த மனம் நிம்மதியாக இருக்கும்.
இதெல்லாம் குறைபாட்டை சொன்னோம். வாழ்க்கை முழுவதும் எங்கேயோ ஏதோ ஒரு ரூபத்துல ஒரு குறை இருந்துகிட்டே தான் இருக்கு. எனக்கு இறைநிலை குறைவுபட்ட பொழுது, ஏகம் துண்டுபட்ட பொழுதுதான் இறைத்துகள் வந்தது. சந்து ஏகம்னு சொல்றோம். அப்ப சந்தேகம் இருந்தா நிம்மதி இருக்காது வாழ்க்கை துணையோ. இந்த சந்தேகத்தை தவிர்க்க வேண்டியது அவசியமா இருக்கு. இது எங்க போய் பார்க்கறது? இதெல்லாம் எங்க தேடி நம்ம கண்டுபிடிக்கிறது? நிம்மதியை தேடிக்கிட்டே இருக்குமே. ஐயா சொன்னது போல எங்கே நிம்மதின்னு பாடிக்கிட்டு போனா வெளியில தேடி பிரயோஜனமே இல்லை. அப்ப அகத்தடியில் இந்த அறிவு நிலைக்கு உணர்ச்சிக்கும் அறிவுக்கும் இடைப்பட்டத்தை அறியும் பக்குவம் இருந்தால் மட்டுமே நிம்மதியை நாம் வரவழைத்துக் கொள்ள முடியும். இதற்கு முன்னாடி நமக்கு கொடுத்தது எல்லாமே வழி இறை உணர்வு. தெரியாத பொழுது அது பக்தியா வச்சுட்டாங்க. இறை பக்தி எல்லாம் கடவுள் செயல். இழந்துச்சா கடவுள் செயல், பொருள் போச்சா கடவுள் செயல், இது போகும் வரும், இன்னைக்கு போயிருக்கு ஒரு நாளைக்கு வந்தே தீரும், இதெல்லாம் இறைவன் செயல்னு முழு பக்தியா இருக்கணும். இந்த அறகுறை பக்தி பயன்படாது. நமக்கு வேணுங்கும் பொழுது கடவுள் கொடுத்தா கடவுளை பாராட்டுவதும், வேறு விதமாக இருந்தால் கடவுளை திட்டுவதும், அங்கு சந்தேகமே இருக்கக்கூடாது. எல்லாம் இறைவனுடைய வழிதான் என்கிற முழு பக்தி இருந்தாலும் சரி, அல்லது இறை உணர்வு வேணும், இறை ஞானம். அதுக்கு பேர் பிரம்ம ஞானம்னு பேர். ஏனென்றால் அதுதான் இத்தனையும் உருவாக்கி நடத்தி கொண்டிருக்கிறது. எங்க இதுல ஏதாவது நாம ஒண்ணு உற்பத்தி பண்ணிருக்கோமா? ஒரு வழியில பஸ் போகுது, நீங்க இறங்குற இடத்துல நிக்க மாட்டேன்னு கண்டக்டர் சொல்றார். அது இரவு மணி 11க்கு. அவருக்கு அது ஸ்டேஜும் கிடையாது, நிறுத்த வேண்டிய அவசியமும் இல்லை. ஆனால் நீங்க குடும்பத்தோட நிக்கிறீங்க, வேற வழி இல்லை, போயே ஆகணும். எப்படியோ கெஞ்சி கிளறி அதிகமா காசு கொடுத்து நீங்க இறங்க வேண்டிய இடத்துல எப்படியோ ஒரு சரி பண்ணி வந்து இறங்கிட்டீங்க. அப்படி இறங்கின ஒரு படம் இந்த கண்டக்டர் பார்த்து திட்டுவோமா? எத்தனை thanks சொல்றோம். ஏனென்றால் அந்த சமயத்துல செய்த உதவி. அப்ப இந்த உடல் நடத்துவதற்கு எத்தனை உதவி தேவைப்படுது? நாம் எங்கேயாவது போறோமா? உள்ளுக்குள்ள இருக்கிற ரசாயனங்களுக்கு வான்மண்டலத்தில் இருக்கிற நட்சத்திரங்கள் உதவி கொண்டே இருக்கிறது. பூமி இல்லாமல் வாழவே முடியாது. உங்களுக்குன்னு நிக்கிற இடம் 1.5 அடி இருந்தால் போதும். 2 பாதத்தை வச்சீங்கன்னா ஒரு 1.5 அடி இருந்தா போதும். உட்கார்ந்தால் 3 அடி, படுத்தால் 6 அடி. இந்த 6 அடி நிலத்தை விட்டு அந்த இடத்துல கொண்டு போய் நம்மளை வச்சுட்டாங்கன்னு வச்சுக்கோங்க.
எப்படி இருக்கும்? இந்த உலகம் முழுவதும் நம்மளால சுத்தி பார்க்க முடியுதே. அப்ப நாம் ஒருவனுக்காக இந்த உலகம் முழுவதும் இயங்கிக் கொண்டிருப்பதாக நினைச்சு பாருங்க. ஏன்னா இந்த பூமியில நீங்க வாழவே முடியாது. பூமியில தான் உங்களுக்கு தேவையான விளையுது. நீங்க உங்களுக்கு வர்ற உணவு இந்த பூமியில எங்கேயோ விளைஞ்சது. பேரிச்சம்பழம் அபுதாபியில விளை, துபாயில விளைஞ்சா இங்க வந்து சேருது. கேஸ் எங்கே எடுக்கிறாங்க, இங்க வந்து சேருது. ஆப்பிள் எங்கேயோ விளையுது, நமக்கு வந்து சேருது. உலகத்துல எந்த மூலையில விளைஞ்சாலும் நமக்கு வந்து சேருது. நமக்காகவே உற்பத்தி பண்ணி அனுபவிச்சுட்டு இருக்காங்களே. இதெல்லாம் நினைச்சு பாருங்க. உடலுக்குள் நடக்கிற இயக்கத்தை நாம் நடத்துகிறோமா? இல்லவே இல்லை. இறை நடத்திக்கிட்டே இருக்கு. சாப்பிட்ட சாப்பாடு, ரசம், ரத்தம், சதை, கொழுப்பு, எலும்பு, மஜ்ஜை, சுக்கிலம். யார் யாரோ நம்ம மேல பொறாமப்படுறாங்க, நமக்கு மேல வஞ்சம் வச்சிருக்காங்க, எனக்கு மேல எல்லாரும் நியாயமற்று இருக்காங்கன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களே. இதெல்லாம் தேவைப்படுகிறது. நீங்க மட்டுமே ஒரு தனி ஆளாக இந்த பூமியிலிருந்து உங்களுக்கு எல்லாம் கேட்டது எல்லாம் கிடைத்திருக்கிறது. விமானம் வேண்டுமா? கிடைக்கும். நீங்க என்ன கேட்டீங்கனாலும் பிரிதொரு நபரை தவிர வேற எதை கேட்டாலும் கிடைக்கிற மனோபாவத்தில் இருந்தால் அல்லது கிடைச்சதுன்னா இந்த பூமி முழுவதும் உங்களுதாகவே வச்சுக்குங்க. தனிநபராகவே இருக்கிறோம், வேற யாருமே இல்லை. எவ்வளவு நாள் இருக்கும் வாழ்க்கை? பிறருடைய பொறாமை கூட நம்மளை மகிழ்ச்சிக்கு கொண்டு போகுது. சரி, எல்லாமே தேவையா இருக்கு, அது வைக்க வேண்டிய இடத்துல வைக்க தெரியல. அப்ப அந்த முழு அறிவோடு பயன்படுத்துகிற அந்த ஆறாம் அறிவுக்கு இட்டு செல்கிற ஒரு ஞானம் இறை ஞானமா இருக்கு. ஒண்ணு கம்ப்ளீட்டா நம்பிடணும், அல்லது அதை முழுதா உணர்ற ஞானம் வேண்டும். இதெல்லாம் எனக்கு தெரியாதுங்க, அதுக்கெல்லாம் போக முடியாது அப்படின்னா ஒழுக்கத்துடன் வாழக்கூடிய அறநெறி நம் முன்னோர்கள் சொல்லி கொடுத்திருக்காங்க. எல்லாம் எதையுமே இல்லைன்னு சொல்லல, அத்தனையும் நமக்கு சொல்லி கொடுத்திருக்காங்க. அது இல்லைன்னா, ஒழுக்கம் தவறினால் நீங்க நிம்மதியா இருக்க முடியாது. பணத்தை ஏமாத்தி சம்பாரிச்சிடலாம், ஆனால் எப்ப அது மறுபடியும் திருப்பி போகும்னு பயம் வந்துடும். அல்லது பார்க்கறவங்களை எல்லாமே அது அபகரிக்க வந்ததாகவே தோணும். அப்ப ஒழுக்கம் மகரிஷி டெபனிஷன் கொடுத்துட்டாங்க. கடமை எனக்காக இந்த உலகமே இயங்கிக் கொண்டிருக்கிறது, இறை இத்தனை உதவியும் எனக்கு செய்யறதுனால இந்த உடலை கொண்டு நான் பிறிதொருவருக்கு உதவி செய்கிறேன் என்கிற மனோபாவம் கடன் கூட்டல் மை கடமையா வந்துடும். மூன்றாவது, எவ்வளவு இலவசமா வாங்குறோம். சும்மா சொன்னா எனக்கு யாருமே தரமாட்டிக்கிறாங்க, எதுவுமே இலவசமா வாங்கலைங்கிறோம். சுவாசிக்கிறோமே ஆக்சிஜன், ஒரு ஹாஸ்பிட்டல்ல நீங்க படுத்துட்டீங்கன்னா ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட 40,000 ரூபா வசூல் பண்ணிடுறாங்க. ஆனா ஒரு நாளைக்கு எவ்வளவு கேலன் ஆக்சிஜன் எடுக்கிறோம்? இலவசமா இருக்கு. ஒரு டிராப் தண்ணியை கூட நாம் உற்பத்தி பண்ண முடியாது. இப்ப நீருக்கு சொந்தக்காரர் யார்? நீங்க எத்தனையோ கோடி சம்பாரிச்சீங்க, நான் செய்யறேன்னு சொல்றேன், அதெல்லாம் இறைவன் கொடுத்தது. ஸோ மனதை நிறைக்க பழக்கணும். ஆகா, நான் நல்லா தான் இருக்கேன், உடல் ஆரோக்கியமான உடல். இரண்டு கண்களும் பார்வை இழந்த ஒரு பாடு தான் கண்ணோட மதிப்பு தெரியும். ஆனால் இருக்கும் பொழுதே அறிந்து கொள்பவன் ஞானி. அப்ப அந்த ஞான நிலைக்கு மனதை பக்குவப்படுத்தி இறை உணர்வோடு எடுத்துட்டா இந்த வாழ்கிற வாழ்க்கை சொர்க்க வாழ்க்கை. எல்லாம் நிறைஞ்சிருக்கு, எதுவுமே குறையா தெரியல, அத்தனையும் சரியாவே இருக்கு. அதை வைக்க வேண்டிய இடத்துல நம்ம வைக்க தெரியல. இந்த வலது காலுக்கும் இடது காலுக்கும் போட வேண்டிய செருப்பை மாத்தி போட்டு பாருங்களேன். செருப்பா இருக்கட்டும், ஷூவா இருக்கட்டும், வலது கால் போடுறது இடது காலில் போட்டா என்ன ஆகும்? அதுபோல இந்த இயற்கையை நம்ம இயற்கை ரகசியங்களை நம்ம அறிந்து கொள்ளாத பொழுது இந்த மனம் மாத்தி எடுத்துக்குது. அதை எங்க வைக்கணும்னு தெரியல. அதனால அது குறை சொல்லுது. நாம தான் அப்படி செருப்பை மாத்தி போட்டுக்கிட்டுன்னு தெரியாத செருப்பு உற்பத்தியாளர் இருந்து கொண்டு வந்து சேர்த்தவங்க இருந்து வாங்கி கொடுத்தவங்க இருந்து அத்தனை பேரும் திட்டிக்கிட்டே இருக்கணும். இப்ப அறிய வேண்டியதா இருக்கு. அப்ப அந்த அறிவு நம்ம வாழ்க்கையை செப்பனிடும். ஒண்ணு அவங்க சொல்றது அறநெறியில வாழ, என்னவோ சொல்லப்பா நீ சொல்றதை நான் கேட்டுக்கிறேன், நல்லோர்கள் சொல்வதை கேட்டுக்கொள்ளுது அப்படின்னு வந்துட்டா நிம்மதி இருக்கும். அல்லது சுய அறிவுல எனக்கு தெரியும், இதெல்லாம் நான் உணர்ந்திருக்கிறேன், இதெல்லாம் நடந்தே தீரும், என்னால் மாற்றக்கூடியது ஒண்ணுமில்லை, எதெல்லாம் மாற்ற முடியும் எதெல்லாம் மாற்ற முடியாதுன்னு நமக்கு தெரியணும். மாற்ற முடியாததை மாற்றுகிற முயற்சி இருந்தாலும் நிம்மதி போயிடும். மாற்றக்கூடியதை மாற்றாமல் இருந்தாலும் நிம்மதி போயிடும். ஸோ இந்த அறிவு நமக்கு தேவையா இருக்கு. அப்ப இந்த அறிவு நம்ம எங்க போய் தேடுறது? எந்த இன்ஸ்டிடியூஷன்? இதுதான் காலங்காலமா நம் முன்னோர்கள் நமக்கு சுலபமாக குடும்பத்தின் வழியாகவோ மூத்தோர் வழியாகவோ அறிந்த ஞானிகள் வழியாகவோ சொல்லி கொடுத்தாங்க. ஆனா கேட்டுக்கிற பக்குவத்துல நாம் இல்லை. ஆனால் இந்த காலத்தில் vethathiri maharishi அவர்கள் இந்த மனதை பிடிச்சுக்கப்பா, எங்க இருக்கிறதுன்னு ஒன்னாலதான் பார்க்க முடியும். எண்ணத்துல ஆரம்பிக்கிறார். முதல்ல உன் எண்ணத்தில் ஒழுங்கு இல்லை என்றால் உன் செயலிலும் ஒழுங்கு இருக்காது, துன்பத்தை தரும். ஒழுங்கு செய்து கொள். இப்ப என்ன மாறாயுது வெளிப்படத்துக்கு செயல் வந்தா தான் விளைவு வரும். அப்ப செயலுக்கு முன்னாடி இருக்கிற எண்ணத்திலேயே ஒழுங்கு செய்து கொள்ள சொல்லி நிம்மதிக்கு வேண்டுங்கிறவங்க எண்ணம் ஆராய்தல் பயிற்சி செய்ய வேண்டியதாக இருக்கிறது. உடல் ஆரோக்கியத்திற்கு உடற்பயிற்சி அவசியமாக இருக்கிறது. ஏராளமான உடற்பயிற்சிகள் இருக்கிறது. என்ன செய்யும்? அத்தனை உறுப்புகளுக்கும் சீரான இயக்கத்தை தரக்கூடிய ஆய்ந்து அறிந்த ஒரு அற்புதமான உடற்பயிற்சி மனவளக்கலையில சொல்லப்பட்டிருக்கு. நோய் தீர்ந்தவங்களுக்கு அதனுடைய மதிப்பு தெரியுது. ஐயோ, இந்த இது தெரியாத நான் இத்தனை லட்சங்களை செலவு பண்ணேன், இவ்வளவு எளிமையா இருக்கே, நான் பயன்படாதுன்னு நினைச்சேன். எத்தனை பேர் இப்படி கேள்வி கேட்கிறோம். ஸோ ஆரோக்கியமான உடலை வைத்துக் கொள்ள வேண்டும். அதற்கு உடற்பயிற்சி, அதற்கு அடிப்படையாக இருக்கக்கூடிய உயிர் வளத்தை அறிய வேண்டியதா இருக்கு. அதுக்கு காயகல்பம். இது ரெண்டும் நல்லா இருந்தா அதுல இருந்த காந்தம் மனமாக இயங்குகிறது. ஏற்கனவே போட்டிருக்க கருமையத்தோடு அது இணைந்திருக்கிறது. கருமையத்தில் என்ன இருக்கிறதோ அதுவே வெளிப்படும். முன்னோர்கள் கொடுத்த சொத்து அது, அதையும் நாம் சீர் செய்ய வேண்டியதா இருக்கு. அந்த அலைநீளத்திற்கு சென்றால் மனம் அதை எடுத்து கொடுத்து. ஸோ குறைந்த அலைநீளத்தில் வருவதற்கு தவம். அந்த மனதை சரியா சரியில்லையான ஆராய்ச்சி செல்வதற்கு தற்சோதனை. இந்த நான்கு பயிற்சிகளும் கட்டாயம் ஒவ்வொரு மனிதனுக்கும் அவசியம் தேவைப்படுகிறது. ஏனென்றால் நம் வாழ்க்கை நம்மை சார்ந்தது மட்டுமல்ல, இப்பிரபஞ்சத்தோடு இயற்கையோடு இறைநிலையோடு பின்னி பிணைந்திருக்கிறது. எந்த வழியில் வேண்டுமானாலும் சற்றே மாறுபடலாம். மனதை திறமாக வைத்துக் கொள்வதற்கு மனப்பயிற்சி மட்டுமே நிம்மதியை தர முடியும். எப்படி? மனமும் உடலும் சேர்ந்துதான் இருக்கிறது. உயிரோடு இயங்கும் பொழுது மட்டுமே மனம் இருக்கும். வாழ்க்கை என்பது மனம் இருக்கிறவற்றின் தான் வாழ்க்கை. அப்ப இந்த மனதை செப்பனிடாமல் நான் நிறைவாக வாழ முடியும் என்று நினைத்தால் அது வேற வழியே இல்லை. பொருளை கொண்டு, புகழை கொண்டு, செல்வாக்கினை கொண்டு, புலன் இன்பத்தை கொண்டு நான் இதை அடைந்து விடுவேன், நிறைவை அடைந்து விடுவேன் ஓடுறவங்க எல்லாமே நிச்சயமாக நிம்மதி அடைய முடியாது. குறைவாக எல்லாம் அவங்களாம் குறையுடையவர்கள் தான். எல்லாம் எனக்கு இருக்கிறது, என்னை சுற்றி எல்லாம் நன்றாகவே நடக்கிறது, மற்றவருடைய தேவைகள் என்னுடைய தேவையெல்லாம் இயற்கை இறைநிலை எல்லா விதமாகவும் இருந்து என்னை பூர்த்தி செய்து கொண்டே இருக்கிறது. நான் என்ன இயக்கத்திற்கு வந்தானோ அதை நடத்துவதற்கு இறைநிலை எப்பொழுதுமே தயாராகவே இருக்கிறது. இந்த உணர்வு எப்பொழுது வருதோ அந்த மனம் நிறைந்திருக்கும். நிறை மனம்னு அதுக்கு பேரு. இந்த குணங்களை ஆறா பிரிச்சுட்டாரு. பேராசை, சினம், கடும்பற்று, முறையற்ற பால் கவர்ச்சி, வெறுதால் மனப்பானை. இந்த ஆறு குணமும் தான் தனது என்கிற ரெண்டு நாளதான் வருது. அப்ப அந்த ஆறு குழந்தைகளுக்கு பெற்றோரா இருக்க நான் எனது என்கிற ஒரு மனோபாவத்தை மட்டும் நாம் சற்றே நான் அல்ல, அது இறைநிலை, எனது அல்ல, எல்லாம் இறைவனது என்கிற பக்குவ மனோபாவம் எப்பொழுது வருகிறதோ அந்த மனம் நிறைவினை அடையும். அந்த பக்குவம் வராத வரைக்கும் எவ்வளவு பொருள் இருந்தாலும், எவ்வளவு செல்வாக்கு இருந்தாலும், இந்த புலன்களை எப்படியெல்லாம் மகிழ்ச்சியோடு அனுபவித்தாலும் நிச்சயமாக அவர்களுக்கு நிறைவு இருக்காது, அது நிம்மதி இருக்காது. நிம்மதிக்கு ஒரே வழி மனவளக்கலையை அயராமல் கடைபிடிப்பது மட்டுமே. விழிப்புணர்வு ஒன்றே நமக்கு இன்பத்தை தரும். எந்த நிலையில் இருந்தாலும் விழிப்புணர்வு ஒன்றே நிம்மதியை தரும். அப்பேற்பட்ட விழிப்புணர்வுக்கு மனதுக்கு தவமும் தற்சோதனையும் என்கிற பயிற்சி நிச்சயமாக நிறைவை தருகிறது. அப்பேற்பட்ட நிறை மனமே நிம்மதியாக வாழும் என்று சொல்லி இந்த வாய்ப்பினுக்கு நன்றி சொல்லி, நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகள் மெய்ஞானம் ஓங்கி வாழ்க என்று வாழ்த்தி நிறைவு செய்கிறேன். valga valamudan, valga valamudan, வாழ்க.